இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ண போகிற மூவி இந்த ஓணம் பண்டிகைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய மலையாளம் படம் KISHKINTHA KAANDAM. இந்த படத்தோட ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஸ்டோரி லைன். எப்படி சொல்கிறேன்னா, நம்ம படத்தோட ஹீரோ aasifali, இவருக்கு வந்து இவரோட அப்பா வந்து ஒரு ஆர்மி ரிட்டையர்டு ஆஃபீஸர். அவருக்கு வந்து ஏஜிங்னால ஞாபக மறதி இஷ்யூ இருக்குது. ஓகே, ஸோ அதே போல் இவரோட பையன் ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி, அதாவது படம் நடக்கிற இயர் வந்து 2024, ஸோ 3 இயர்ஸ் முன்னாடி 2021 வந்து அவரோட பையன் வந்து தொலைஞ்சு போயிடுறாப்புல. ஸோ இந்த ரெண்டு தனி பிளாட்டை எடுத்து தான் இந்த ஸ்டோரியை இது பண்ணியிருக்காங்க. இங்கே இவரோட பையன் எப்படி தொலைஞ்சு போனான், திரும்ப கிடச்சானா இல்லையாங்கிறது ஒரு ஸ்டோரி லைன். இவங்க அப்பாவோட ஞாபக மறதி இந்த இஷ்யூனால இவருக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சு, என்னென்ன இவர் ஃபேஸ் பண்ணார், இதுதான் இந்த படத்தோட டோட்டல் ஸ்டோரி லைன். இந்த படத்தோட ஸ்டோரி லைன் கேட்கும்போது தெரியும் ஒரு சிம்பிளான ஸ்டோரி லைன். பட் இங்கே தான் வந்து நம்ம சேட்டன்ஸ் மலையாள இண்டஸ்ட்ரியை வந்து பாராட்டியே ஆகணும். ஏன்னா தமிழ் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் மட்டும் இல்லை, ஓவரால் தமிழ் இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி ஆயிடுச்சு. 100 crore வந்து சேல்ரி, அப்புறம் 100 கோடி பட்ஜெட், அப்புறம் வந்து பிஎம்எஸ்ல வந்து படம் புக் ஆகுது, 500 கோடி வசூல், இந்த மாதிரி மட்டுமே ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கண்டென்ட் இருக்கோ இல்லையோ அதை பற்றியெல்லாம் யோசிக்கிற கிடையாது. பட் மலையாள இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இந்த இயர் ஸ்டார்டிங்லேருந்தே ஏகப்பட்ட ஹிட் கொடுத்துட்டாங்க. அந்த வரிசையில் இது வந்து நெக்ஸ்ட்டு. அதுலேயும் இது ஒரு பெரிய சிறப்புன்னா இது வந்து ஒரு த்ரில்லர் மூவி. நார்மலாகவே ஒரு யூஸ்வலாக ஒரு லவ் ஸ்டோரி இருக்குன்னா நமக்கு ஒரு 10 படம் வருதுன்னா 10 படமும் ஒரே லவ் ஸ்டோரியாக இருந்தால் பிடிக்காது கண்டிப்பாக. ஸோ அதில் ஒரு டிஃப்ரென்ஸ் காட்டணும் கரெக்டாக. ஸோ அந்த மாதிரி இவங்க படம் எல்லாமே ஒரு த்ரில்லர் பேஸ்டு இந்த மாதிரியே இருக்குது மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா. பட் அதில் என்ன டிஃப்ரென்ஸ் காட்டலாம், அங்கே தான் வந்து சேட்டன்ஸ் வந்து தனித்து நிற்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்த சமீபத்த ஸ்க்ரீன் பிளேயில் இது வந்து ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லலாம். நம்ம ரீசெண்டாக தமிழில் கூட மகாராஜா படம் ஹிட் ஆச்சு, அதுக்கு ஈக்குவலான ஒரு மூவி தான் இந்த KISHKINTHA KAANDAM. So இந்த படத்தோட ஸ்டோரி சொல்லிட்டேன் அண்டு இந்த படத்தோட சிறப்பு சொல்லிட்டேன். இதில் இருக்கிற நெகட்டிவ்ஸ் பாசிட்டிவ்ஸ் அப்படி எதுவும் நம்ம பார்க்க போகிறதில்ல. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் டு எண்டு வரைக்குமே வந்து இது ஒரு ஃபாரஸ்ட் தீமில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான இது ஒரு மிஸ்ட்ரி ட்ராமா தான். இந்த யூஸ்வலாக படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரு ஸ்லோவாக தான் மூவ் ஆகும். இதனாலேயே மேபி நம்ம ரசிகர்களுக்கு பிடிக்குமாங்கிறது தெரியாது. பட் இதை விட ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரீசன்ட் சினிமாஸில் வந்து இல்லை, நெக்ஸ்ட் டு மகாராஜா அந்த மாதிரியான ஒரு கதை தான். ஸோ படத்தோட பேக்ரவுண்டு மியூசிக் ஆகட்டும் and cinematography full and full ஃபாரஸ்ட்டில் நடக்கிறானா நம்ம கண்ணு குளிர்ச்சியாக தான் இருக்குது படம் எண்டு வரைக்கும். நெக்ஸ்ட்டு முக்கியமாக நடிப்பு aasifali ஆகட்டும், அர்ச்சனா ஆகட்டும், vijayan ஆகட்டும், எல்லாருமே வந்து போட்டி போட்டு இதில் வந்து அவங்க அப்பாவா கேரக்டரில் வந்து அவர் ஞாபக மறதியாக நடிச்சிருக்கிறதெல்லாம் வேறு லெவலில் பின்னியிருப்பார். அண்டு டுவர்ட்ஸ் the கிளைமேக்ஸில் வந்து அவங்க அப்பாவும் பையனும் வந்து ஒரு கட்டி பிடிக்கிற ஒரு சீன் இருக்கும். சொல்லப்போனால் இந்த படம் வந்து ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்லாம் அவ்வளோ ஒரு நிசப்தமாக இருந்துச்சு தேட்ரு. பட் அந்த சீனுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள அறியாமலே, ஆடியன்ஸ் அறியாமலே வந்து சொல்லி வச்ச மாதிரி எல்லா ஆடியன்ஸும் எல்லாருமே தேட்டரில் இருந்த மொத்த ஆடியன்ஸை வந்து கிளாப் பண்ணாங்க. ஸோ அதுதான் இந்த படத்தில் நடிச்சிருக்க அவங்களோட பெர்ஃபெக்ஷன், நடிப்பாகட்டும் எல்லாமே வந்து அப்படி ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் இந்த படத்தை சொல்லலாம். கண்டிப்பாக இது வந்து ஒரு மஸ்ட் வாட்ச் மூவி தான். நீங்கள் தமிழ் ஆடியன்ஸாக இருந்தாலும் சரி, இது உங்கள் ஊரில் நியர்பை தேட்டரில் ரிலீஸ் ஆகிருந்தால் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு பெர்ஃபெக்ட் தேட்டர் வாட்ச் தான் இந்த படம்.